அனைவருக்கும் வினோத் பிரமையின் பணிவான வணக்கங்கள். இந்த டிவியில் நீயா நானா நிகழ்ச்சி வந்து நிறைய பேர் பார்த்துட்டு வருவீங்க. அதில் நானும் ஒரு ஆள். டைம் கிடைக்கும் பொழுது, நேரங்கள் இருக்கும் பொழுதோ, இல்லை இப்போ டிவி எப்பயாவது மாற்றி வைக்கும்போதோ நான் நீயா நானா பார்க்குறது வழக்கம். நான் சிறு வயதிலிருந்தே அதை நான் பார்த்துக்கிட்டு வரேன். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி அது. நிறைய கருத்துக்கள் கொண்ட நிகழ்ச்சி அது. புரிதல் உள்ளவர்கள் அதை பார்க்கும் பொழுது உள்ளார்ந்து அதை ரசிப்பாங்க. அதை மாதிரி நானுமே ரசித்த காலங்கள் உண்டு அந்த நிகழ்ச்சியை. அதில் ஒரு நிகழ்ச்சியில் வந்த ஒரு சின்ன ஒரு நிகழ்வு மட்டும் எனக்கு பிடிச்சிருந்தது. அதுதான் நம்ம வீசுவலை சார்ந்த நண்பர்களுக்கும் யோகம் சார்ந்த நண்பர்களுக்கும் இதை பதிவு பண்ணுறேன். முடிஞ்சால் நீங்கள் பாருங்கள். இல்லற வாழ்க்கை, அதாவது பிரம்மச்சாரிய வாழ்க்கையிலிருந்து இல்லற வாழ்க்கைக்கு நான் படிநிலையோடு கடக்கிறேன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பிரம்மச்சாரியம் முடிச்சுட்டு நம்ம கிரகஸ்த வாழ்க்கை, இல்லற வாழ்க்கைக்கு வரும்பொழுது இந்த நிகழ்வு எனக்கு அந்த பதிவில் இருந்ததும் எனக்கு பிடிச்சிருந்தது. என்ன அப்படின்னா, ஒரு வயதானவர் சொல்கிறாரு, தன் மனைவியை பிரிந்த கணம் வந்து ரொம்ப வலியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிகழ்வில் அவர் பேசியிருந்தாப்புல. என் மனைவி கடைசியாக அவள் ஹாஸ்பிட்டல் போகும்பொழுது நாங்கள் எப்பயுமே படுக்கும்பொழுது உராசிக்கிட்டு தான் படுப்போம், நெருங்கி தான் படுத்துட்ருப்போம். அந்த அளவுக்கு அன்பு எங்கள் மீது எங்களுக்கு அதிகப்படியான அன்பு இருந்தது. அவள் உடல் நிலை சரியில்லாமல் அந்த ஹாஸ்பிட்டல் அதில் ஸ்ட்ரக்சரில் தள்ளிட்டு போவாங்களே, அப்போ தள்ளிட்டு போகும்போது ஒரு வார்த்தைகள் சொன்னதாக அவர் அதில் பதிவு பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் அவங்க திரும்பி வரல அப்படின்னு அவர் அந்த உணர்வுகளோடு அதை சொல்லியிருப்பார். என்னுடைய மனதை மிகவும் நெருடிய ஒரு நிகழ்வுனா அந்த நிகழ்வு தான். இன்றைக்கும் அந்த நிகழ்ச்சி பார்த்தோன்னா எனக்கு உண்மையாலுமே கண்ணுலேருந்து நீர் வடியும். இயல்பாகவே எளிய குணம் படைத்தவர், எளிய மனம் படைத்தவர்களுக்கு நிகழ்வுகள் உங்களுக்கு அந்த நீராகப்பட்டது கண்டிப்பாக வரும். ஸோ எனக்கு அது கடவுள் கொடுத்ததா என்னன்னு தெரியல. எதை கண்டால் இரக்கம் வரணும், எதை கண்டால் இரக்கம் வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் எனக்கு டீச் பண்ணாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இயற்கையாகவே இதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது இது போல் நம்ம வாழ்ந்துடணும், இது போல் நம்ம இருந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும் இல்லையா? ஸோ இந்த இரண்டாவது நிலைப்பாடு, கிரகஸ்த நிலைப்பாடில் இருக்கும் பொழுது ஒரு கணவன் மனைவி என்றுமே நெருக்கமாகவும் நல்ல உணர்வுகளுடனும் நல்ல அன்போடும் நல்ல பரிவோடும் நல்ல இரக்கத்தோடும் ஒற்றுமையாக இருந்தாங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கை நல்லற வாழ்க்கையாக இருக்கும். நான் அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்றதுல நான் தெளிவாக இருக்கேன். என்றைக்குமே ஒரு மனைவி அப்படின்னா எல்லா விதத்திலும் பகிர்தல் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அதில் அதை நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு அதை யாரும் டீச் பண்ணல. பட் அது நமக்கு அது வந்ததை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். என் மனைவி என்னிடமிருந்து ஒரு காசு பர்ஸ்லேருந்து எடுத்தால் கூட அது என்னுடைய இதயத்திலேருந்து எடுக்கிற மாதிரி அது ஒரு ஃபீல் இருக்கும். அது இருக்கிறது 10 ரூபாயாக இருந்தாலும் சரி, 5 ரூபாயாக இருந்தாலும் சரி. ஸோ அது ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சியாக நான் ஃபீல் பண்ணுவேன். இது உங்களுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் நீங்கள் நெருங்கி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம்.